பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இரண்டு குறிப்பேடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தை இரண்டு. உடனே அவர் ஆசாவிடம் சென்று அவனை நோக்கி கூறியது, ஆசாவே, யூதா, பென்யமீன் எல்லா மக்களே கேளுங்கள். நீங்கள் ஆண்டவரை நாடினால் கண்டடைவீர்கள். நீங்கள் அவரை புறக்கணித்தால் அவரால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரிடம் மன்றாடுகின்றோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய விண்ணப்பங்களை ஆண்டவரிடம் தெரியப்படுத்துகின்றோம். நமது மனது விருப்பங்கள் எல்லாவற்றையும் நாம் ஆண்டவரிடம் வெளிப்படுத்துகின்றோம். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றவும், உங்களுடைய வேண்டுதலை கேட்கவும், உங்களுக்கு பக்க துணையாக இருந்து நீங்கள் அவரை தேடும் பொழுது கண்டடையவும் உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, யாருக்காவது என்னோடு தொடர்பு கொள்ள வேண்டும் அல்லது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று விரும்பினால் நான் உங்களுக்காக ஒரு டெலிஃபோன் நம்பரை கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய செல் நம்பரை நீங்கள் அதற்கு என்னை தொடர்பு கொள்ளலாம் அல்லது உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் எனக்கு தெரியப்படுத்தலாம். யாரெல்லாம் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். இந்த இறை வார்த்தை ஒவ்வொரு நாளும் காலையில் ஆறு மணிக்கு உங்களுடைய வீடை தேடி வரும் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டுமாய் நான் உங்களோடு உங்களிடம் வேண்டிக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், கிடைக்கும் வரை நாம் தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒரு பொருளை வாங்குவதற்காக ஒரு கடைக்கு செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் தேடக்கூடிய அந்த பொருள் அந்த கடையில் இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? மாற்று கடைக்கு செல்வீர்கள். அந்த கடையிலும் இல்லை என்றால் இன்னொரு கடைக்கு செல்வீர்கள். அங்கேயும் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் ஆன்லைனிலே தேடி உங்களுடைய தேவைகளை நீங்கள் அதிலே புக் செய்து வாங்கிக் கொள்வீர்கள். அப்படித்தானே? எப்படியாவது அந்த பொருளை வாங்க வேண்டும், எப்படியாவது அந்த உணவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்கள் தேடுகிறீர்கள். அது உங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. தேடக்கூடிய எல்லோருக்குமே அது கிடைக்கின்றது. இது ஒரு சாதாரண பொருள், ஒரு பொருளாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் மற்றவர்களுக்கு விரும்பி கொடுக்கக்கூடிய எந்த ஒரு உணவாக இருக்கலாம், அல்லது ஒரு கிஃப்டாக இருக்கலாம்.
நீங்கள் அதை தேடி கண்டுபிடிக்கும் வரை உறங்குவது இல்லை, தூங்குவது இல்லை, தேடிக்கொண்டே இருப்பீர்கள். ஆனால் நாம் நம்முடைய ஆத்துமாவை பாதுகாப்பதற்காகவும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்வதற்காகவும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொள்வதற்காகவும் பரிசுத்த ஆவியானவரோடு நாம் இணைந்திருக்கும்படியாகவும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுத்து இருப்பவற்றை நாம் புரிந்து கொள்ளும்படியாகவும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது அந்த வார்த்தை நமக்கு ஞானமாக மாறும்படியாகவும் நாம் தொடர்ந்து ஆண்டவரை தேடும் பொழுதுதான் நாம் தேடக்கூடிய அந்த ஆன்மீக வாழ்க்கையிலே முன்னேற முடியும். ஒரு மனிதன் ஆன்மீகத்தில் நிரம்பி இருக்கிறான் என்றால் அவன் உண்மையிலே இந்த உலக பூர்வமான காரியங்களை வெறுத்து விடுவான். இந்த உலகத்தையே வெறுத்து தன்னை முழுவதும் கடவுளோடு இணைத்துக் கொள்வான். கடவுளோடு இணைந்து இருக்கக்கூடிய அந்த நபர் எப்பொழுதும் கடவுளை தேடக்கூடியவராகவும் சில எந்த ஒரு காரியங்களை அவருக்கு தேவை என்ப என்று நினைத்தாலும் அதை ஆண்டவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியவனாகவும் தன்னை மாற்றிக்கொள்வான். எத்தனை பேர் நீங்கள் இவ்வளவு ஆண்டுகளாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறீர்கள், உண்மையிலே எத்தனை பேர் உண்மை ஆண்டவரை தேடி கண்டுபிடித்து இருக்கிறீர்கள், உண்மையிலே ஆண்டவரோடு நடக்கக்கூடிய அனுபவத்தை பெற்றிருக்கிறீர்கள்? எத்தனை பேர் ஆண்டவருடைய பிரசன்னத்தை ஜெப வேளையிலே உணர்ந்து இருக்கிறீர்கள்? எத்தனை பேர் உண்மையிலே உண்மையான இதயத்தோடு முழு ஆத்துமாவோடும் கடவுளை தேடக்கூடிய பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நீங்களே ஆய்ந்து அறிந்து பாருங்கள். பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். தேடுவோர் கண்டடைகின்றார்கள். யாரெல்லாம் கடவுளை தேடுகிறார்களோ அவர்கள் அவரை கண்டடைந்து இருக்கிறார்கள். பாருங்கள், கடந்த ஏழு வருடமாக இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்கருணை நாதராய் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் தேடி வருகின்றார். எதற்காக தெரியுமா? என்னுடைய பிள்ளைகள் என்னை நோக்கி கூப்பிடுகிறார்களே, என்னை தேடுகிறார்களே, என்னை அவர்கள் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் தேடி வருகின்றார். திருப்பலிக்கு நீங்கள் போகும் பொழுது அங்கே தன்னுடைய உடலையே உங்களுக்கு பரிசாக கொடுக்கின்றார். என்னுடைய பிள்ளைகள் வெறும் கையோடு சென்றுவிடக் கூடாது, என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய கல்வாரி பலியிலே பங்கு கொள்ள வந்திருக்கிறார்களே, அவர்களை நான் வெறும் கையோடு அனுப்பிவிட மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய சதையை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து நிறைவாக அவர் அனுப்புகின்றார். அதே போல் நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து வெளியிலே வரும்படியாக இந்த உலகத்திலே பாவ மன்னிப்பிற்காக மரித்த ஒரே ஒரு மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். பிரியமானவர்களே, எனவேதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையிலே, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் உள்ளார். Praise the Lord. பாருங்கள், உண்மையிலே நீங்கள் ஆண்டவரை தேடுகிறீர்களாம்? உங்களுடைய மன்றாட்டு உண்மையானதாக இருக்கின்றதாம்? உங்களுடைய மன்றாட்டு சுயநலம் இல்லாமல் இருக்கின்றதாம் அல்லது சுயநலத்தோடு இருக்கின்றதாம்? நீங்கள் உங்களுடைய சுயநலத்திற்காக கடவுளை தேடி வருகிறீர்களா என்பதை இந்த நாளிலே ஆய்ந்தறிந்து பாருங்கள். சுயநலத்தோடு ஆண்டவரை தேடுகிறவர்கள் ஒரு நாளும் ஆண்டவரை கண்டுகொள்ள முடியாது, ஆண்டவரோடு பேச முடியாது, ஆண்டவரோடு உடனிருக்க முடியாது, ஆண்டவரை தரிசிக்க முடியாது, ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியாது, ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியாது, ஆண்டவருடைய பாதுகாப்பையும் அவர்கள் இழந்து போவார்கள். அல்லேலூயா. எனவேதான் இந்த நாளிலே நீங்கள் கிடைக்கும் வரை கடவுளை தேட வேண்டும். எதற்காக நீங்கள் கிடைக்கும் வரை தேட வேண்டும்? எதற்காக ஆண்டவரை தேடி வருகிறீர்களோ அந்த காரியங்கள் நிறைவேறும் வரை நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு உவமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லி இருக்கின்றார். பாருங்கள், ஒரு பெண்மணி ஒரு உதவிக்காக அரசரை போய் கேட்கின்றார். அவர் தரமாட்டேன் என்று சொல்லுகின்றார். அவர் தொடர்ந்து அவரிடம் போய் தொந்தரவு செய்தபடியினால் ஆண்டவர் அவர் அந்த அரசர் அந்த அவருக்கு அதை செய்து முடிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார். அதே போல்தான் சில நேரங்களில் நமது பாவங்கள் தடையாக இருக்கும், நம்மளுடைய செயல்கள் தடையாக இருக்கும், நமது வார்த்தைகள் தடையாக இருக்கும். இந்த நாளிலும் கூட நீங்கள் அதற்கு தடையாய் இருக்கிறீர்களா என்பதை ஆய்ந்து அறிந்து பார்த்து ஆண்டவரிடம் திரும்பி மனம் மாறி கேட்டு பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார். நீங்கள் பெற்றுக்கொள்ளும் வரை ஆண்டவரை தேடுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை தருவார். எந்த ஒரு மனிதரையும் ஆண்டவர் ஒதுக்கியது கிடையாது, யாருக்கும் வேறுபாடு பார்த்தது கிடையாது, யாரையும் கஷ்டப்படுத்தியது கிடையாது, யாரையும் துக்கப்படுத்தியது கிடையாது. இந்த நாளில் மனம் உடைந்து போய் இருக்கிறீர்களா? மன திடன் அற்று போய் இருக்கிறீர்களா? கஷ்டத்தோடு இருக்கிறீர்களா? தளர்ந்து போய் இருக்கிறீர்களா? உங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப ஆண்டவர் கைமாறு கொடுக்க உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே கிடைக்கும் வரை அவரை தேடக்கூடியவர்களாக இருங்கள். நான் என் ஆண்டவரிடம் போவேன், அவர் எனக்கு இதை செய்து முடிப்பார், விசுவாசத்தோடு நான் அவரிடம் பேசுவேன், விசுவாசத்தோடு அவரிடம் கேட்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு அவரை தேடி போங்கள். உண்மையிலும் உண்மையுமாக அவர் உங்கள் அண்மையில் கடந்து வந்து உங்களை தொட்டு அல்லது உங்களை அவருடைய மடியில் வைத்து தாளாட்டி சீராட்டி நீங்கள் கேட்பவற்றை உங்களுக்கு அவர் தருவார். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவர் கொடுத்த இந்த அருமையான தருணத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் அவரை தேடக்கூடியவர்களாகவும் அவரிடம் ஜெபிக்கக்கூடியவர்களாகவும் அவரிடம் விண்ணப்பங்களை ஏறெடுக்கக்கூடியவர்களாகவும் நம்மை மாற்றிக்கொள்வோம். இப்பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோமா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நற்கருணை நாதராய் உயிருள்ள தெய்வமாய் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றீர். உம்மையே நாங்கள் நம்பி இருக்கின்றோம். திரு பாடல்கள் முப்பத்தி எட்டு பதினைந்தில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரே நான் உம்மையே நம்பி இருக்கிறேன் என்று. ஆம் தகப்பனே, சில நேரங்களில் நாங்கள் ஜெபித்து இருக்கின்றோம், எங்களுடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருந்திருக்கின்றது. நோய்க்காக மன்றாடி இருந்திருக்கின்றோம், நோய் குணமாக வேண்டும் என்று உம்மிடம் வந்து நாங்கள் ஜெபித்து இருக்கின்றோம். குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று ஜெபித்திருக்கின்றோம். திருமண தடைகள் மாற வேண்டும் என்று ஜெபித்திருக்கின்றோம். குடும்ப ஆசீர்வாதத்திற்காக ஜெபித்திருக்கின்றோம். தொழில் முன்னேற்றத்திற்காக ஜெபித்திருக்கின்றோம். ஆண்டவரே, சில நேரங்களிலே எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேதனைக்காகவும் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டத்திற்காகவும் ஜெபித்திருக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் உம்மோடு இல்லாதபடி, உம்மை நோக்கி வராதபடி இருந்திருக்கின்றன. இதற்கு காரணம் நாங்கள் உண்மையாக உம்மை தேடாமல், ஆண்டவரே கிடைக்கும் வரை உம்மை நாடாமல் இருந்தபடியினால் இந்த நேரத்திலே விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. இனி வரக்கூடிய நாட்களிலே உமது கரத்திலிருந்து எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவசிக்கின்றோம். அதிகாலையிலே யார் யாரெல்லாம் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடு கேட்கிறார்களோ, அவருடைய ஜெபம் எல்லாவற்றையும் கேட்டு பதில் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவருடைய ஜெபத்தையும் நீர் கேட்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாபங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய தொழிலையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.